எழுத்துக்களின் வகைகள் மூன்று: குறில், நெடில், ஒற்று. மாத்திரை எழுத்துகள் ஒலிக்கும் கால அளவு. குறில் ஒரு மாத்திரை, நெடில் இரண்டு மாத்திரை, ஒற்று அரை மாத்திரை. அளபெடை எழுத்துக்கள் நீண்டு ஒலித்தல் அளபெடை. உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடை இரண்டு மாத்திரையிலிருந்து மூன்று மாத்திரையாகவும், ஒற்றளபெடை அரை மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்கும். குறுக்கம் குறைந்து ஒலித்தல். ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். ஐகாரக் குறுக்கம் சொல்லின் முதலில் வரும்பொழுது இரண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இடையிலும் இறுதியிலும் வரும்பொழுது இரண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஔகாரக் குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டுமே வரும். இரண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக ஒலிக்கும். மகரக் குறுக்கம் இம் என்ற ஒற்று ஒற்றெழுத்து அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது. ஆய்.